ஏன் கடவுள் நமக்கு இந்த சினிமா காமிச்சார்? ஏன்னா சினிமா உள்ளே ஈஸியாக வந்துட்டேன். இந்த அரசியல் பார்த்து என்னால் ஓடிப்பிட்டேன். நீ யார், இந்த மூஞ்சிலாம் நடிக்க போதா? ஒரு கட்டத்தில் நான்லாம் வந்து என்னை கடவுள் வந்து சபிச்சிட்டாரோ அப்படின்லாம் நினச்சிருக்கேன். எனக்கு வந்து விருது வாங்குறதெல்லாம் வந்து ரெண்டாவது தான் தம்பி. முதல்ல நடிக்கணுங்கிறதே பெரிய விருது தானே. பெத்த அம்மா ஒரு கை தட்டி, சரி நம்ம பிள்ளை ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுது, கை தட்டும் போது கேலரியில் அவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அவங்க எல்லாரும் தான் இன்றைக்கி நான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு காரணம். இந்த அழுததுக்கான ரீசன் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் போல இல்லையா, அதான் அழுதுட்டான் அப்படின்னு.
ம்.
அவ்வளவு கஷ்டத்துலேயும் எனக்கு உதவுனவங்க தான் இவங்க எல்லாருன்றது தான் உண்மை. விருது வந்து என்னுடைய நடிப்புக்கும் என்னுடைய இதுக்கும் கிடைக்கக்கூடிய பாராட்டு, அங்கீகாரம். முதல் அங்கீகாரம் எனக்கு என்னன்னா, நான் நடிகன். ரோபோ சங்கர் அண்ணனோட வீட்டில் அவங்க அம்மா என்னை பார்த்து, சங்கர் இப்படித்தான் இருப்பா, சின்ன வயசுல சங்கர் மாதிரியே இருக்கணும், யாருமா சங்கர் அப்படிங்கிறா. ஏய் என்னைய தாண்டா சொல்றாங்க.
<laughs>
அத ரோபோ சங்கர் ரோபோ சங்கர்னு சொல்லி எனக்கு அதுதானே ஞாபகம் இருக்கு. சினிமாவில் வந்து நம்ம பேட்டா வாங்குறோம்ல, முத முதல்ல எனக்கு கன்வீனியன்ஸ் கொடுத்தது எங்கள் அம்மா தான். என் அம்மாட்ட போய், அம்மா ஒரு 200 ரூபா இருந்தால் கொடுமா, உத்தியோகம் தான் நமக்கு மெயின். சாயங்காலம் 6 மணிக்கு வேலையை முடிச்சு வீட்டுக்கு வர்றோமா, வீட்டுக்கு போகிறப்ப அப்படி ஒரு கையில் ஒரு பிளைன் கேக் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு ஒரு மிச்சரை வாங்கிட்டு அப்படி போகும்போது அப்பா அப்படின்னு பிள்ளைங்க வர, அவரே ஹீரோ தான் நான் சொல்லுவேன்.
ஆ. இல்ல மிக்சர்னோட நான் வேற எங்கேயோ போயிட்டேன்.
ஏன் அந்த மிச்சர் இல்லப்பா.
ஆ.
இதை விட அடுத்து என்னன்னா, ரோபோ சங்கர் அண்ணனோட வீட்டில் அவங்க அம்மா என்னை பார்த்து, ஏன் அந்த என் ரோபோ சங்கர் குட்டியை பார்த்த மாதிரியே இருக்கே 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாங்க.
சூப்பரு. ஆ.
அவர் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க என்ன. அவங்க வீட்டில் வந்து ரோபோ சங்கர் அண்ணன் என்னை ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு, ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வா தம்பி அப்படின்னாங்க. அப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். அவங்க அம்மா என்னை பார்த்ததும் சொன்ன வார்த்தை தான், ஏன் அது சங்கருன்னாங்க.
ம்.
சங்கர் இப்படித்தான் இருப்பா, சின்ன வயசுல சங்கர் மாதிரியே இருக்கணும், யாருமா சங்கர் அப்படிங்கிறா.
<laughs> நமக்கு <laughs>
அண்ணன் டேய் என்னைய தாண்டா சொல்றாங்க. அத ரோபோ சங்கர் ரோபோ சங்கர்னு சொல்லி எனக்கு அதுதானே ஞாபகம் இருக்கு.
சாப்பிட்டா கூட ரோபோ தானே சொல்றாய்ங்க.
சாட்டா கூட உங்களை ரோபோ சங்கர் தான் கூப்பிட்றாரு.
<laughs>
நான் ஏன்னா அவங்க அம்மா கூப்பிட்டு நான் தீபாவளி எப்போ கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி அவங்க விடாமல் பார்ப்பாங்க. அவங்க அப்படியே ஏதாவது ஃபங்க்ஷன் வெளியே போயிட்டு வந்தாலும் அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சன்ரைஸ் போடுன்றுவாங்க. அவரே ரோபோ அண்ணனே சொன்னார், அந்த அவார்டில் பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் நீ வீட்டுக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி பேசிட்டு போகும்போது நான் திருப்பி அங்கே தான் ஷூட்டிங் பக்கத்தில், அவங்க வீட்டு பக்கத்தில் அன்றைக்கி வளசரவாக்கம்ல உடனே போனேன்.
ம்.
போனோடனே அவ்வளோ ஹாப்பி பேசிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, நான் அந்த பாசமாக அந்த இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட். சன் நெட்வொர்க் மூலிமா, சன் தொலைக்காட்சி மூலிமா எனக்கு வந்து மக்களை ரீச் பண்ணது இதுதான்.
ம்.
நம்மளை பார்த்த உடனே ஒரு அந்த ஒரு நெக்ஸ்ட் டோர் பையனாக ஆனதுக்கு காரணமே அம்மாக்கள் தான். தாய்மார்களுடைய அந்த ஒரு பாசம். அதை விட வந்து பார்க்குற ஜென்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆண்களுக்கு வந்து என்னை எவ்வளோ தூரம் பிடிச்சதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க.
அந்த விதத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து நம்ம தம்பி மாதிரி, அவங்களோட அண்ணன் மாதிரி, அந்த ஒரு ஒரு புள்ள மாதிரி ஒரு இது வந்து எனக்கு கிடச்சிது.
ஆமா, அண்ணன் மாரி. புள்ள மாரி.
அது வந்து சன் தொலைக்காட்சி ஆனந்தராகம் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் சன் தொலைக்காட்சி வந்து பட்டி தொட்டியில் சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்துலாம் எனக்கு மெசேஜ் போட்டிருப்பாங்க, you like my son happy அப்படின்லாம்.
<laughs> ஆ.
ஓகேலா ஓகேலா அப்படின்னு அப்படி அந்த மாதிரி ஒரு இது அந்த ஒரு கனெக்டிவிட்டி.
<laughs> இப்போ நான் இயர்லி 90ஸ்லேருந்து எல்லாருமே வந்து சன் டிவியில் நடக்கிற அவார்ட் ஷோ பார்க்காம இருந்திருக்க மாட்டோம். அந்த நட்சத்திர கலை விழாலேருந்து எவ்வளோ பார்த்துருப்போம்.
ம்
நீங்கள் என்னைக்கா இமேஜின் பண்ணிருக்கீங்களா, நம்மளும் இந்த இடத்துல ஒரு அவார்டு வாங்கி கண்ணு கலங்கி அங்கே ஒரு இப்படி ஒரு பேக்ரவுண்ட் சாங்கில் அப்படின்னு பேசுவோம் அப்படின்றத?
இல்லைப்பா, நான் வந்து அது ஸ்டேஜுன்றதை தாண்டி எனக்கு வந்து விருது வாங்குறதெல்லாம் வந்து ரெண்டாவது தான் தம்பி.
ம்.
முதல்ல நடிக்கணுங்கிறதே பெரிய விருது தானே.
கண்டிப்பாண்ணே.
முதல்ல நடிக்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய சாதனையாக இருந்தது, அது சோதனையாகவே இருந்தது. நான் எங்கே போய் யார்கிட்ட வாய்ப்பு கேட்க, எப்படி நடிக்க, வந்தாலும் ஒரு நாள் ஒரு நாள் ஷூட் கூட மிஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
நான் வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் ரகசியம்னு கூட சொல்லுவேன். யார் கூப்பிட்டாலும் மறுக்காமல், சம்பளம் முன்ன பின்ன இருக்கோ அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்.
நமக்கு அந்த கேரக்டர் நல்ல கேரக்டராக நம்ம அதை போய் பண்ணணும். இன்றைக்கி நம்ம அந்த கேமரா முன்னாடி நிற்கணும், நம்ம இன்றைக்கி நம்ம வேலையை பார்க்கணும்.
ம்.
ஒரு நாள் நமக்கு வேலை இல்லைன்னு மண்டக்கம் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும். நம்ம கேமரா முன்னாடி நடிக்கணும், யார் கூப்பிட்டாலுமே. எனக்கு கூட ஒரு அண்ணன் சொல்லுவார், கால் பண்ணிட்டு மேனேஜர் அண்ணன், ஹலோ தம்பி எங்கடா இருக்க அப்படின்னாரு.
ம்.
என்னண்ணா கைபாமா அப்படின்னு.
<laughs>
ஆமாம் கைபாம் தான், சீக்கிரம் ஒரு நாள் வேலை தான், டக்குன்னு வரியாப்பா? ஆ வந்துடுறேண்ணே. அந்த கைபாம்ன்றது என்னென்னா நம்ம எனி டைம், அதாவது பெரிய பெரிய ஆட்கள்லாம் நம்ம கூப்பிட்டுருப்பா, இல்லை ஒரு கேரக்டருக்கு ஒருத்தர் பேசிக்கலாம் எல்லாம் பண்ணிருக்கலாம், அவங்க ஏதோ காரணம்லாம் வர முடியாமல் கூட இல்லை. நான் அதெல்லாம் என்னன்னு கூட கேட்க மாட்டேன். இன்னைக்கு நம்ம நடிக்க போகிறோம், மீட்டரை போடுறோம், இதுதான் உண்மை. மீட்ரு நமக்கு தேவை, மீட்ரு பேமெண்ட்டு கொடுக்குறீங்களா, வர்றேங்க, நடிக்கிறேங்க, வேலையை முடித்தோமா கிளம்பி போகிறோம், அவ்வளோதான். நம்ம கேமரா முன்னாடி நிற்கிறோம், நம்மளை வந்து நடிக்க கூப்பிட்றாங்க, இதுதான்.
ம்.
விருதெல்லாம் வந்து என்னுடைய மைண்ட்லேயே கிடையாது. நம்ம நடித்து பயங்கரமாக வாங்கிட்டு ரகுமான் சார் மாதிரி 2 விருது வாங்கி எல்லா புகழும் இறைவனுக்கே இப்படிலாம் சொல்லணும், அதெல்லாம் நான் நினச்சதே கிடையாது.
நம்ம வட்டத்திலே கிடையாது அது. <laughs> ஆ.
நான் நினச்சது மிகப்பெரிய விருதாக நான் இப்போ வரைக்கும் நினைக்கிறதோ இனிமேலையும் சொல்கிறேன், விருது வந்து என்னுடைய நடிப்புக்கும் என்னுடைய இதுக்கும் கிடைக்கக்கூடிய பாராட்டு, அங்கீகாரம். ஆனால் முதல் அங்கீகாரம் எனக்கு என்னென்னா, நான் நடிகன், நான் கேமரா முன்னாடி நடிக்கணும், அதுதான் எனக்கு முதல் முதல் வந்து இது.
ம்.
இன்றைக்கி கேமரா முன்னாடி நடிக்கணும், சம்பாதிக்கணும், நம்ம நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம உற்றார் உறவினர்களை பார்க்கணும், நம்மளுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னாலும் நம்ம அதை வச்சு தான் நமக்கு அங்கீகாரமே. முதல்ல ஒன்று உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க, உத்தியோகம் தான் நமக்கு மெயின்.
ஆமா.
சாதாரண எந்த வேலையாக வேணால் இருந்துட்டு போகுதுப்பா, ஏடிஎம் செக்யூரிட்டியாக இருந்தாலும் காலையில் கிளம்பிடணும், போகிறோமா அங்கே போய் உட்காடுறோமா, சாயங்காலம் 6 மணிக்கு வேலையை முடிச்சு வீட்டுக்கு வர்றோமா, வீட்டுக்கு போகிறப்ப அப்படி ஒரு கையில் ஒரு பிளெயின் கேக் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு ஒரு மிச்சரை வாங்கிட்டு அப்படி போகும்போது அப்பா அப்படின்னு பிள்ளைங்க வர, அவரே ஹீரோ தான் நான் சொல்லுவேன்.
ஆ. இல்ல மிச்சர்னோட நான் வேற எங்கேயோ போயிட்டேன்.
ஏன் அந்த மிச்சர் இல்லைப்பா, நான் சொல்கிற பிளெயின் கேக்கு மிச்சர் காரம்
<laughs> ஆ, ஓகே, ஓகே.
ஓகே.
அது அது ஒரு பெரிய இது இல்லைப்பா. ஒரு ஒரு அப்படி பார்த்தா எல்லாருமே ஹீரோ தான்.
ஆ, ஆ.
அதை தான் நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா, வேலை நமக்கு வேலை வேலை அனுதினமும் வேலை, கேமரா முன்னாடி நடிக்கணும். நான் வந்து நீ நம்ப மாட்டேன், இவ்வளோ நேரம் பேசுகிற மாட்டேன். எங்களுக்கு சன் டிவிகள்னு இல்லை, எல்லா ஷூட்டுகளுமே இந்த ஸ்பெஷல் ஷோ எல்லாமே காலையில் ஆரம்பித்தா அடுத்த நாள் காலையில் தான் முடியும்.
முடியும். ஆமா.
உங்களுக்கு இந்த சினிமாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சலிக்காதுப்பா, சலிக்காது. இந்த லைட்டை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கேனே, சலிக்காது. உன்கிட்ட பேசுகிறல்ல, ஏன் அப்படின்னா இது எனக்கு பிடிச்சது.
இது இல்லன்னா தானே நமக்கு ஒரு மாரி இருக்கும்.
இது இல்லைனா தான் ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. அப்போது 24 மணி நேரம் வேலை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கு பேக்கப் ஆகும். நம்ம சீரியலுக்கு மேனேஜர் ஃபோன் பண்ணுவார், சார் காலையில் ஒரு 9, 9:30க்கெலாம் வந்துருங்க, ஃபஸ்ட் ஷாட் உங்களுக்கு இல்லை பிளான் பண்ணல, ஒரு 10, 10:30க்குள்ளே வந்துருங்க, ஏன்னா நைட் ஷூட் உங்களுக்குன்னு சொன்னாங்க, முடிச்சுட்டு வந்துடுங்களாண்ணா?
ம்.
நான் கரெக்டாக வந்துடுவேன் சார்னுவேன். நம்ப மாட்டேன், அதே ஸ்டூடியோவில் குளிச்சுட்டு சோப்பு போட்டு குளிச்சு கிழிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நேராக லொக்கேஷன் போயிடுவேன். ஒரு 9, 9:30க்கெலாம் போயிடுவேன். என்ன சார் வந்துட்டீங்க அப்படின்னு. இல்லை சார், சிலர்லாம் வந்து நைட் ஃபுல்லாக வேலை பார்த்தேன், 1 மணிக்கு மேலே வரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு.
ஆ.
சார் அவங்க சொல்கிறவங்களையும் என்னையும் நீங்கள் பேசாதீங்கன்னு. முதல்ல அதுவே தப்பு. மேபி அவங்களுக்கு அது ரெஸ்ட் இல்லாமல் வந்தால் அது கஷ்டம், தூங்காமல் வேலை பார்க்க முடியாது, அது காரணம்.
வேல பார்க்க முடியாம இருக்கும்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, அங்கே போய் தூங்கிக்கலான்னு போயிடுவேன்.
ம்.
ஏன்னா அங்கே போனால் நம்ம ஏசி ரூம் இருக்குது, நமக்கு ரூம் கொடுக்க போகிறாங்க, சாப்பாடு காலையில் போனால் கிடைக்க போகுது, சாப்பிட்டுட்டு நான் தூங்க கரெக்டாக பார்த்தா ஒரு 12 மணிக்கு தான் எனக்கு அந்த ஷார்ட் கூப்பிடுவாங்க, அது வரைக்கும் தூங்கிடுவேன்.
ஷார்ட்.
இந்த 4 மணி நேரத்தை நான் எதுக்கு டிராஃபிக்கில் போய் ஒரு 9, 10 மணிக்கு போகிறேன்னு என்னையை நான் வருத்திக்கிட்டு வீட்டுக்கு போய் கையில் ஒன்று வச்சுருப்பேன், தனியாக ஒரு லக்கேஜ் ஒன்று இருக்கும், ஓன் லக்கேஜ், அங்கேயே குளிப்பேன். டக்குன்னு என் கூட இருக்க நண்பர்களும் அப்படி தான், 2-3 பேர் நான் சொல்கிறேன், என் கூட இருக்கிற நாங்கள்லாம் அப்படி தான் பிளான் பண்ணுவோம். டே நைட்டு வேலை இருந்தால் சந்தோஷம்தான் நமக்கு. வந்து நம்ம வந்து இது எங்கேருந்து வந்தது தெரியுமாப்பா, இன்றைக்கி நீ ஊருக்கு போ, ஆடல் பாடல் நிகழ்ச்சி கண்ணு முழிக்காமல் நம்ம ஆள் கண்ணை அதை தூங்காமல் கண்ணு முழிச்சு பார்க்குறவங்க இருக்காங்க.
நாங்க நாங்க நம்மளும் அந்த கேட்டகரி தான்.
அங்கேருந்து வந்தது தான் இது.
நம்மளும் அந்த கேட்டகரி தான்.
விடிய விடிய கூத்து பார்த்தவங்க தான், விடிய விடிய கூத்து பார்த்தவங்க.
ஆ.
இந்த இப்போ இது இப்போ நாடகமே எங்கேருந்து வந்துச்சு, கூத்துலேருந்து வந்தது தான்.
ம்.
அவங்க வந்து 6 மணி 5:30 மணிக்கு மேக்கப் போட ஆரம்பிப்பாங்க, முடிச்சு 8, 8:30க்கு ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து அப்போ திரையை ஓப்பன் பண்ணால் விடிய காலையில் பார்த்தீங்கன்னா பப்புன்னு பேச்சு முடிக்கிற வரைக்கும் கூட்டம் 5, 5:30 வரைக்கும் உட்காந்துருக்கும்.
6:15க்கு வள்ளிக்கு தாலி கட்டி.
6:15க்கு அப்போ தான் சாமி ஊருக்குள்ளே போகுது, கோயிலுக்குள்ளே போகுதுன்னு ஒரு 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 ஐதீகம் இருக்கும்.
ஆமா.
6 மணிக்கு சாமி ஊருக்குள்ளே போச்சா, கூத்து முடிச்சா எல்லாரும் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வீட்டு பக்கம் போய் படுத்து தூங்குவாங்க. அந்த மாதிரி இடைவிடாமல் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணி ஒரு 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 கலையை வந்து ரசிக்கிற ஆட்கள். அப்போ கலையில் ரசிக்கிறவங்களே அப்படி இருக்காங்கன்னா, இப்போ கலைத்துறைகளுக்கு நம்ம என்ன பண்ண, நேரம் காலம் பார்க்கவே கூடாது.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ரஜினி சாரே பார்க்கறது இல்லையாப்பா, பெரிய பெரிய ஆளே பார்க்கறது இல்லையா, நமக்கு அப்புறம் என்ன லட்டு மாதிரி காரில் போகும்போது தூங்கிக்கலாம், பேச்சு போட்டுக்கலாம், இல்லை போகிற வழியில் நம்ம ஒரு இடத்துல நின்றுக்கலாம்.
ம்.
ஆக மொத்தம் என்னவா இருக்கணும்னா, நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கிறோன்னா ஒரு சிலருக்கு தன்னுடைய பேஷனே ப்ரொஃபஷனாக மாறுறதுங்கிறது பெரிய விஷயம்.
கண்டிப்பாண்ணே.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நான் வந்து போலீஸ் ஆகணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய வேலையே கிடச்சிருச்சு, இறந்துட்டார், நான் அந்த வேலைக்கு வந்துட்டேன்.
ம்.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னோடய குறிக்கோளே வேறையாக இருந்துச்சு சார், ஒரு நாள் ராத்திரியில் என் வாழ்க்கை மாறிடுச்சு சார், எங்கள் அப்பா இல்லை எங்கள் அம்மா இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால இல்லை என் தம்பி தங்கச்சிக்காக நான் இந்த வேலையிலேருந்து இந்த வேலைக்கு போக வேண்டியதாகிடுச்சு, இல்லை என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளையே நான் விட்டு நான் இவங்களுக்காக இந்த வேலைக்குள்ளே வந்தேன்னு சொன்னவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
மாறிடுச்சு.
நீ தோனி அவர் எடுத்துக்க, டிடிஆராக போயிட்டாரு, திருப்பி அவர் வந்தார், ரைட்.
ஆமாம்.
எத்தனை பேர் வர முடிஞ்சுது? எத்தனை தோனி வந்தாங்க? எத்தனை அளவு கொண்டு வந்திருக்காங்க? வராதவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்க எல்லாரையும் நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்ம இன்றைக்கி உட்கார்ந்துருக்கிறது பிளஸ்டுன்னு தான் நினைக்கணும். இது ஒரு பெரிய வரம் நமக்கு ஆண்டவன் வந்து நமக்கு இஷ்டப்பட்டதே நம்மக்கிட்ட கொடுத்துருக்கானே நினச்சி சந்தோஷப்படணும். நம்ம அதை நினச்சி வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த எனர்ஜியோடய ஓடணும். இது இன்னும் நம்மளை வந்து ஓட வைக்கும், நடிக்கணும், போகணும், என்டர்டெயின் பண்ணணும், மக்களை மகிழ்ச்சிட்டே இருக்கணுங்கிறது தான் மைண்டில் இருக்கும்.
ஆடியன்ஸ் நினைக்க மெய்யழகன் மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்களே ஜாலியா. அந்த மாதிரி இந்த அவார்டுன்னு சொன்னதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிருப்பாங்க, இந்த அவார்டுக்கு நீங்கள் நாமினிஸ், அந்த நாமினிஸில் நீங்கள் ஒன் ஆஃப் the person அப்படின்னு. நம்ம அவார்டு ஒரு வேளை வாங்கிட்டோம் அப்படின்னா ஸ்டேஜில் இதெல்லாம் பேசணும் ஒரு ப்ரிப்பேர் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அங்கே எதுவுமே அப்படி ப்ரிப்பேர்டாக பேசின மாதிரி தெரில. ஏன் அழுதிங்க அங்கே போய்? என்ன ஞாபகம் வந்தது அந்த டைமில்? என்ன ஸ்ட்ரைக் ஆச்சு உங்களுக்கு?
நம்ம நீ சொன்ன மாதிரி நிறைய ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு தான் பார்ப்போம்.
ஆ.
திருக்குறள்ல இருந்து ஒரு கோட்டை எடுப்போம், தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிலாம் பேசலான்னு தான் நினச்சி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம்.
தெய்வத்தால் ஆகாதெனினும். ஆ. ஆ.
அங்கே போனதும் இவங்க ஏவிங்கிற பேரில் ஒரு ஏவியை விடுவாங்க, உன்னை ஏவி விடுவாங்க ஏவின்ற பேரில்.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம்.
அது நமக்கு தெரியாது. நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற நேரம், நம்ம நம்ம எப்போ நம்ம வீட்டில் இருப்போன்றது நமக்கே தெரியாது.
ஏய் ஆமாம்,
நமக்கே தெரியாமல் நம்ம இல்லாத நேரமாக பார்த்து நம்ம வீட்டு ஆளுகள் எல்லாரையும் வீடை எடுத்துகிட்டு வந்து எல்லாம் முடிச்சு அதில் அழாத தங்கச்சி எல்லாம் அன்னைக்கு அழுது, என்ன அவ்வளோ நேரமாக நம்மளை டே எருமை மாடு பண்ணின்னு கூப்பிட்டு இருந்த அக்கா தங்கச்சி எல்லாம் அன்னைக்குன்னு பார்த்து அவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாயிருக்காருன்னா அவரா, அதில் தான் அழுக வந்துடும்.
நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பைட் எடுத்து. ஆ.
அதாவது நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம அந்த அது வரைக்கும் நமக்கு தெரியாது.
ஆ. ஆமாம்.
அவார்டுன்னு நமக்கு சொல்லியிருக்கும் போது கூட அது நமக்கு பெருமையாக நிற்கும் போது நம்மளோட அம்மா அப்பா தம்பி தங்கச்சி மனைவி இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் அலறதை பார்க்கும்போது நமக்கு அந்த நேரத்தில் நம்மளை அறியாமல் அந்த அழுகை வந்துடும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
ஏன்னா இந்த மனுஷனுடைய கோமாளியில் சொல்கிற மாதிரி தான், படத்தில் சொல்கிற மாதிரி எமோஷ்னல் நமக்கு எல்லாருக்கும் ஒன்று தான், நம்ம எல்லாருக்குமே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா மழை அடித்து வெள்ளம் வரும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேக்கெட்டு பால் வச்சுருந்தாலும், ஐயா உங்களுக்கு வீட்டில் குழந்தை எதுவும் இருக்குது, இந்த ஒரு பேக்கெட் பால் நீ வச்சுக்கணும். ஆனால் நல்லா இருக்கிற நேரம் பார்த்தா 4 பேக்கெட் பால் நம்ம எடுத்துகிட்டு போயிட முடியாது.
ம்.
கொடுக்கக்கூடாது, அவங்க அவனுக்கு கொடுத்தா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு. சாதாரண நாளில் ஓகே. ஆனால் நம்ம எப்படி தெரியுமா, நம்ம கல்லில் இடித்து நமக்கு அடிபட்டு நம்ம கண் கலங்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் கண்ணு கலங்காது. ஆனால் ஒரே விஷயத்தை ரெண்டு பேரும் அனுபவிப்போம். ஒரு இடத்துல ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். இந்த உழைத்து வர்றது, கஷ்டப்பட்டு வர்றது, முன்னுக்கு வர்றது, இல்லை ஒரு விஷயத்தை இழந்து மறுபடியும் ஒரு ஜீரோலேருந்து ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு நம்மளுடைய நிலைமை ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்று வரும். அது எல்லாரையும் கனெக்ட் பண்ணும், எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். பிறப்பு இறப்பு நல்லா யோசனை, பிறப்பு இறப்பு எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். எல்லாரும் அது அந்த விதத்தில் ஒரு சந்தோஷமோ ஒரு கவலையோ பட்டிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு அவார்டுக்கு போவோம், அவார்டை கையில் வாங்குறோன்றதை தாண்டி நம்ம கூட அப்போ சப்போர்ட் பண்ணவங்க யார், நம்மளை யாரெல்லாம் விழுந்துருவோம்னு நினச்சோமோ அவங்கள விட்டுரு, பிடிக்காதவங்கள விட்டுரு, நம்மளை பிடிச்சவங்க அன்றைக்கி நம்மளை பெருமையாக பேசும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் போல் வாழ்க்கையில். எங்கள் அப்பாலாம் வந்து நான் வந்து என்னவாக போகிறேன்னு என் எதிர்காலமே தெரியாமல் என்னைய வந்து அவர் வந்து ரொம்ப கவலைப்பட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா, நான் இந்த தொழிலை கரெக்டாக எடுத்து இதில் நான் வந்து நல்லா வருவேன். நீ சொன்ன மாதிரி தான் நமக்கு ஒரு நல்ல பேர் வரும்போது அந்த பேரை கெடுத்துக்காத அளவுக்கு இருக்கணும். அப்போ நான் சொல்லுவேன், என் பேர் எந்த இடத்துலையும் இதுவாகாத அளவுக்கு நான் நல்லபடியாக நடந்துக்குவேன்ப்பா, என்னை நம்பி இந்த இடத்துல விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நானாக முயற்சி பண்ணேன்.
ம்.
அப்பாலாம் யாரும் எனக்கு எங்கள் அம்மா கூட என்னை 2-3 ஆடிஷனுக்கு வந்து என் கூடவே உட்காந்துருப்பாங்க. கேலரியில் வந்து உட்காந்து நான் வந்து கணக்கான கணக்கில் ஆடிஷன் பண்ணும்போதெல்லாம் கை தட்டினவங்க எங்கள் அம்மா. கேலரியில் எங்கள் அம்மா உட்காந்துருப்பாங்க. அந்த அந்த இடத்துல இருந்து ஆரம்பித்தா தான் என்கரேஜ்மெண்ட். இன்றைக்கி அழகப்பனை பார்த்து வெளியில் இருக்கிற இத்தனை பேர் கை தட்டலாம் பண்ணலாம். அன்றைக்கி நம்மளால் முடியும், நம்ம பெற்ற அம்மா ஒரு கை தட்டி சரி நம்ம பிள்ளை ஏதோ பர்ஃபார்ம் பண்ணுது கை தட்டும் போது கேலரியில் அவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அவங்க எல்லாரும் தான் இன்றைக்கி நான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு காரணம். அப்போது அவங்கள ஏவியில் பார்க்கும்போது கண்ணீர் வந்து என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் ஒரு கட்டத்தில் என்ன அதாவது நான் வந்து அழுததுக்கான ரீசன் வந்து நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் போல இருப்பான் இல்லையா, அதான் அழுதுட்டான் அப்படின்னு.
ம்.
அவ்வளவு கஷ்டத்துலேயும் எனக்கு உதவுனவங்க தான் இவங்க எல்லாருன்றது தான் உண்மை.
ம்.
ஏன்னா கஷ்டத்தில் உதவாதவனை பற்றி, நம்மளை துச்சமாக நினச்சவனை பற்றி நம்ம அழகிறது வேஸ்ட்டு. நமக்கு சப்போர்ட் பண்ணவங்க யார் இருக்கா? எனக்கு முத முதல்ல பேட்டா கொடுத்து அனுப்பிச்சது எங்கள் அம்மா தான். சினிமாவில் வந்து நம்ம பேட்டா வாங்குறோம்ல, இன்றைக்கி வந்து கன்வீனியன்ஸ்னு ஒன்று வந்து போகிறதுக்கு வாங்குறோம்ல, முத முதல்ல எனக்கு கன்வீனியன்ஸ் கொடுத்தது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாட்ட போய், அம்மா ஒரு 200 ரூபா இருந்தால் கொடுமா, இன்றைக்கி ஒரு இப்போ 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு 100 ரூபா சாப்பிட வச்சுட்டு எல்லா ஆஃபீஸும் போகணுமா. அதே மாதிரி காலையில் 8 மணிக்கு கிளம்புவேன். Maniratnam சார் ஆஃபீஸ்லேருந்து சசிகுமார் அண்ணன் ஆஃபீஸ் வரைக்கும் போட்டோ கொடுப்பேன்.
ம்.
ஒரே நாள் தான். ஏன்னா இன்றைக்கி நம்ம கிடைக்கிறது அந்த ஒரு நாள் டைமு யூஸ் பண்ணிக்கணும். 7 மணி 7:30க்கெலாம் கிளம்பிடுவேன். டப்பு டப்புன்னு ஒரு 100 பிரிண்ட்டை போட்டுக்குவேன். அம்பிகா எம்பேர் எதிர்த்த மாதிரி ஒரு ஸ்டூடியோ இருக்கும் இன்றைக்கி இருக்க அந்த போட்டோ கடை, Photo science கரெக்டாக சொன்னேன்.
ஆமா. Photo science.
அங்கே போனோம்னா ஆரம்பிப்பேன் 6 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஓனர் பக்கத்தில் உட்காந்து 4:50 வரைக்கும் முடிப்பேன்.
ம்.
ஒரு ஃபோட்டோ மேக்ஸியை முடித்து பேசி அவர் என்ன சொல்கிறாரு, பிரிண்ட் அதிகமானா தான் நம்ம காசு கம்மி பண்ணுவார்.
கம்மி. ஆமா.
ஃபோட்டோ சயின்ஸுக்கு போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வடபழனியில் பார்த்தீங்கன்னா அத்தனை நடிகர்கள் இருப்பாங்க, அத்தனை பேர்.
அந்த ஃபோட்டோ சயின்ஸில் தான் ஃபோட்டோ பிரிண்ட்டு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புவேன். எல்லா இடமும் கவர் பண்ணுவேன். இடையில பார்த்தா நீ சொன்ன மாதிரி தான் அந்த மீன் சாப்பாட்டோட இருக்கிற ஒரு கடை, தள்ளுவண்டி கடை, 100 ரூபா பெட்ரோலுக்கு அப்போ போட்டு, அப்போ பெட்ரோல் 100 ரூபாய்க்கு போட்டோம்னா 2 லிட்டர் வரும்.
ஆ. ஆ. 2 லிட்டர் ரூ. 50 தான் அப்ப.
அப்போ என்ன இப்போ வந்து 1 லிட்டரே 100 ரூபா.
ம்.
அதை போட்டு சுற்றி எல்லாம் ரவுண்ட் அடித்து வருவேன்.
ஆ.
ஆனால் அவங்க நம்மளை திருப்பி கூப்பிடுவாங்களான்ற நம்பிக்கையை மட்டும் நான் வச்சுக்கவே மாட்டேன். நம்ம வேலையை நம்ம செஞ்சிட்டோம், படங்களுக்கு எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டோம், சுற்றி இவ்வளோ பண்ண இல்லையா, அந்த நினைவுக்கு தான் நமக்கு அவார்டு வாங்கும்போது அதுதான் நமக்கு வரும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், நம்ம முன்னுக்கு வந்துருவோம்னு சொல்லும்போது நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் பேசியிருப்பாங்க. நம்ம என்ன நம்பிக்கையில் இவங்கள்ட்டலாம் பர்மிஷன், எங்கள் அம்மா பேட்டா கொடுத்து அனுப்பிச்சு அந்த பேட்டா தான் 200 ரூபா வாங்குவேன். அந்த 200 ரூபாய்க்கு கரெக்டாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடணும் சாயங்காலம். நான் 2 லிட்டருக்கு சுற்றுறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, முதல்ல மயிலாப்பூர் சைடு போயிடுவேன். லாங் ஏதோ ஃபஸ்ட்டு லாங் போயிடுவேன். ஏன்னா Maniratnam சார் ஆஃபீஸெல்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கும், நம்ம இந்த மயிலாப்பூர் சைடு இருக்கும்.
ஆமா.
Shankar sir office T Nagar.
ம்.
இங்கெல்லாம் போயிட்டு வளசராகத்துக்குள்ளே போனோம்னா அங்கே ஒரு 10-15 இருக்கும். அட்ரஸ் கார்த்திகேயன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அந்த அண்ணன் அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன், ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகிட்டார். என்னென்ன நீங்கள் என்னென்ன உங்களை நான் பெருமையாக பேசுறதுல எனக்கு என்னென்ன இருக்குது, நீங்கள் அட்ரஸ் ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பீங்க, உங்கள் ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு பல பேர் அட்ரஸ் அவர் எழுதியிருக்கிறதுல அவ்வளோ துல்லியமாக இருக்கும்.
ஆஃபீஸ்
வலதுபுறம் இடது பக்கம், வலதுபுறம் சென்றால் பச்சை வீடு, அதன் எதிரே ஒரு மாமரம் இருக்கும், அதன் மாடியில் இருக்கும்ன்ற வரைக்கும் எழுதியிருப்பாப்புல Address book.
அட்ரஸ் புக்கு.
அவர் பேர் அட்ரஸ் கார்த்திகேயன்னு.
ம்.
அவர் நிறைய இன்டர்வியூவில் பேசியிருப்பார். அந்த பிரிண்டை வாங்குறதுக்கு அதை ஒருத்தன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பண்ணுவான்.
ம்.
அந்த அண்ணன் கூட கொடுத்துட்டு போயிடுவார். அந்த அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த அண்ணன் இந்த காவேரி டீ கடைக்கிட்டு இருப்பார்.
ம்.
அண்ணா அந்த மாதிரி எங்கண்ணா இருக்கீங்க? அவர் இல்லைப்பா நான் ஒரு இடம் கிளம்பிட்டேன், நான் காலையில் ஒரு பிரிண்ட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
அவருக்கு ஃபோன் அடிச்சா அவர் என்ன பண்ணுவார், நான் இப்போதாங்க அங்கேருந்து கிளம்புனேன் அப்படின்னுவார். நான் கடைக்கிட்ட தான் நிற்பேன், நின்று தான் ஃபோன் பண்ணியிருப்பேன்.
ம்.
ஏன்னா அப்போ வந்து என்ன காயின்
ரூ. 1 காயினு.
அந்த இடத்துக்கு போயிட்டு தான் போடணும். போடணும் அண்ணே என்ன இந்த மாதிரி என்ன அப்படின்னா அவர் அங்கே தான் நிற்பார், நமக்கு நல்லா தெரியும் அவர் தானே. அப்புறம் கிட்ட போயிட்டு அண்ணே என்னண்ணே நம்ம ஆளுகளே நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க.
அத சொல்லுங்கண்ணே.
அப்போ நம்ம ஆளுகளே நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க.
ம்.
எங்கே இவன் நடிச்சு ஏதோ இந்த 4 காப்பியை கொடுத்து அவன் பெரிய ஆளாக போகிறோன்னு அவர்கிட்ட தாஜா பண்ணி பேசி அந்த காப்பியை வாங்கி பக்கத்து கடையிலேயே செராக்ஸ் கடையில் செராக்ஸ் போட்டு அதில் ஏரியா பிரிப்பேன். மாவட்ட வாரியாக, ஏரியா வாரியாக, எதெல்லாம் நார்த்து, இந்த எதெல்லாம் சவுத்து, எதெல்லாம் வளசரவாக்கம், எதெல்லாம் விருகம்பாக்கம் பிரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ரூட்டை போட்டு டப்பு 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 டப்புன்னு முடிச்சுட்டு இன்றைக்கி அதே வளசரவாக்கம் அதே ஆஃபீஸுகளுக்கு எங்கெல்லாம் நான் போய் ரோடெல்லாம் போனேன்னா மேனேஜர் ஃபோன் பண்ணார், வளசரவாக்கங்க அதில் இந்த பக்கம் அந்த புஷ்பா கார்டன் வந்தீங்கன்னா அந்த பக்கம் தெரியும் சார், அங்கே ஒரு சொடலமாட கோயில் இருக்குது, கனல் கண்ணன் சார் கோயில், அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தப்பனை மரம் இருக்கும், அந்த வீடான்னு வேணாம், கரெக்டுங்க அதுதாங்க அப்படின்னு எல்லாம் வந்திருக்கேன் சார் அட்ரஸ் தேடி.
<laughs> ஆ. ஓ. ம். <laughs> ஆ. <laughs> ஆ.
இன்றைக்கி நான் அட்ரஸ் தேடி போன அதே ரோடுகளில் ஷூட்டிங் நடக்கும்போது எனக்கு அது வந்து மனசில் பெருமையாக தான் இருக்குது. அது அந்த ஒரு பெருமை இருக்குல்ல, நம்ம நினச்சி பார்க்குறோம்ல, அதுதான் விருது வாங்கும் போதும். விருதுங்கிறது அந்த மொமெண்ட்டு தான். ஆனால் அந்த வாங்குறப்ப எத்தனையோ பேர் எங்கள் ஊர்லலாம் எவ்வளோ பேர் நம்ம பையன் சன் டிவியில் நீ வாங்கும்போது எனக்கு பெருமையாக இருந்துச்சுப்பா, ஜனரஞ்சக நாயகன் ஒரு அவார்டு வாங்கினேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா சிறந்த இது ஜனரஞ்சக நாயகன் ஒன்று, இது வந்து நடிகன் கதாபாத்திரம், சிறந்த கதாபாத்திரம்னு கொடுத்தாங்க.
கதாபாத்திரம் கதாபாத்திரத்தில்.
இப்போ லாஸ்ட் டைமு அதை வாங்கும்போது எனக்கு அவ்வளோ பெருமையை தாண்டி எனக்கு என்ன இருந்ததுன்னா பொறுப்பு தான். இந்த மாதிரி அவார்டு தொடர்ந்து வாங்குறதுக்கு நான் என்ன பண்ணணும், இன்னும் உழைக்கணும், இன்னும் மக்களை மகிழ்விப்பேன், அவங்கள என்டர்டெயின் பண்ணுவேன். அது மட்டும்தான் மெயினில் இருந்துச்சு.
எனக்கு ஒரு கட்டத்துலலாம் தோணுச்சுண்ணே, இது தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னன்னா, கனாலேருந்தே நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ உங்கள் கூட ட்ராவல் பண்ண எல்லாருமே வேரியஸ் ஆஃப் சினிமாஸ்லேயும் படங்களையும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பாலசரவணனா இருக்கட்டும், அவர் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் ஜெமினி மணியன் வந்து ஈரமான ரோஜாவே அடுத்தடுத்து வர சீரியலை பண்ணிட்டு இருந்தார். ஆஃபீஸில் இருந்த கார்த்திகேயன் ஒரு பக்கம் செம்பருத்தி பண்ண ஆரம்பிக்கிறாரு, விஷ்ணு ஒரு பக்கம் சத்யா உங்கள் கூட இருந்து எல்லாமே ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் மட்டும் சைடு கேரக்டர் அப்போலேருந்து நடிச்சிருந்தீங்க. நான் நினச்சேன், ஓகே இவர் இதே தான் பண்ணுவார் போல். ஒரு கட்டத்தில் உங்களை காணோம். நான் என்ன நினச்சிட்டேன் அப்படியே, ஏன்னா ஒரு செட் ஆஃப் டீம் இருந்தீங்களே நீங்கள், ராகவண்ணன் எல்லாம் இருந்தீங்க, உங்களை மட்டும் காணோன்றப்போ எனக்கு அதான் தோணுச்சு, இவங்க கடைசி வரை சைடாக வந்து சைடாக போயிடுவாங்க போல், இவங்க ஏன் அடுத்த ஸ்டெப் ஃபார்வேர்டுங்கிறது வரல. ஏன்னா ஜெமினி மணியனே உங்கள் டீமுக்கு தான் லீடாக இருந்தார். அப்படிங்கிறப்ப அவங்களாம் வந்துட்டாங்களே, இவங்க ஏன் வரல, சரி இவங்க இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு பூம். அது எப்படின்னு அது?
அது என்னென்னா, நான் வந்து இடையில அப்பப்போ போயிடுவேன்.
ம் ஜோன் அவுட்டு.
இந்த சில நேரங்களில் என்ன பண்ணுவேன்னா, வேலைக்கு போயிடுவோம், பேசாமல் வேலைக்கு போயிடுவோம்.
ம்
மாதம் மாதம் சம்பளம் போயிடுவோம்ப்பா.
மாத சம்பளத்துக்கு போயிடும்.
மாத சம்பளத்துக்கு போனோம்னா வீட்டில் கௌரவமாக கொடுத்தோம்னா அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்டு கேமலே இது பஞ்சாயத்து இருக்குது, இது பண்ண இல்லை, அது வாடகை கொடுக்கணும், எல்லாம் வரும், ஏதோ ஒன்று நம்ம வந்து அப்படின்னு போயிடுவேன்.
இந்த சினிமாவுக்கு வந்தவனுக்கு இது ஒரு பஞ்சாயத்துனே. ம்
மனம் மாதிரி போயிருக்கேன். ஒரு 6 மாதம் அந்த வேலையில் போய் உட்காருவோம் பாருப்பா. அந்த நேரம்லாம் நிறைய ஃபோன் வரும். சார் உங்கள் ஃபோட்டோ கொடுத்துட்டு போனீங்க, நாங்கள் வந்து இப்போ இந்த வளசரவாக்கத்துலேருந்து அந்த கூப்பிட்றோம் அந்த ப்ரொடக்ஷனு, இப்போ வர முடியுமா உங்களால்?
ம் ம்
நான் ஃபோட்டோ கொடுத்து 6 மாதம் ஆகுது, இந்த ஃபோட்டோ எந்த ஆஃபீஸுக்கு எப்போ போச்சுன்னு தெரியல.
எல்லாம் ஆ
கூப்பிட்ற ஆள் ஏதோ ஒரு பேர் சொல்கிறாப்புல, இந்த படம் வருமா வருமானு தெரில, வருமானம் வருமானு தெரியல ஃபஸ்ட்டு, அப்புறம் இந்த படமே வருமானு தெரியல.
ஆ ஆ படம் வருமா?
எப்படி யோசிச்சுட்டு அங்கே உட்காந்துருப்பேன்ப்பா.
ம்
ஆனால் எனக்கு வேலையே செய்ய முடியாது. ஒரு கட்டத்தில் நான்லாம் வந்து என்னை கடவுள் வந்து சபிச்சிட்டாரோ அப்படின்லாம் நினச்சிருக்கேன். சில நேரங்களில் வேலைக்கு போவேன், வேலைக்கு போய் உட்காந்துருப்பேன்.
ம்
எங்கள் அம்மா சாப்பாடு கட்டி கொடுத்துருப்பாங்க, வேலைக்கு போகிறோம், உட்காந்துருக்கோம். ஏன் கடவுள் நமக்கு இந்த சினிமா காமிச்சார்? ஏன்னா சினிமாவுக்கு நான் ஈஸியாக வந்துட்டேன், உள்ளே ஈஸியாக வந்துட்டேன். இந்த அரசியல் பார்த்து என்னால் ஓடிவிட்டேன். நீ யார், இவெல்லாம் நடிக்க போகிறானே, இந்த மூஞ்சிலாம் நடிக்க போதா, இதெல்லாம் கேட்டு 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 எந்த ஊர் எங்கேருந்து இதாக ஒரு மாதிரி நமக்கு சரி போயிடும்.
எந்த ஊரு?
கௌரவமாக ஒரு வேலைக்கு போயிட்டோம்னா டிப்டாப்பாக ஒரு சட்டையில் போட்டு நின்றுக்கிட்டு ஏதோ டையை போட்டு தெரிஞ்ச ஒரு 10 பொய் தெரியாத ஒரு 100 உண்மையை சொல்லிட்டு ஏதோ ஒன்று உருட்டி கிருட்டி பொருளை விற்றுப்புட்டு ஏதோ பியூரிஃபையர் விற்போமா, சிம் கார்டு விற்போமா, ஏதோ ஒன்று பண்ணிடுவோம் மார்க்கெட்டிங். பியூரிஃபையர் விற்போமா, சிம் கார்டு விற்போமா, ஏதோ ஒன்று பண்ணிடுவோம் மார்க்கெட்டிங்.
அப்படியா? என்ன வேலைக்கு போனீங்க அது மாதிரி?
நான் மார்க்கெட்டிங் சிம் கார்டெலாம் விற்றுருக்கேன்ப்பா.
அப்படியா?
இப்பயாவது பரவாயில்ல, அந்த பையலுக்கு 2 வீலர் ஒன்று இருக்குது, அது மேலே இப்படி உட்காந்துக்கிட்டு எங்கே ஆதார் கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறான்.
ஆ ஆ
நம்ம வேர்க்கு விறுவிறுக்கு நின்றுக்கிட்டு இருப்போம்.
ஆ எனக்கு வந்து ஒரு பியூரிஃபையர் நீங்கள் விற்கணும்.
கால் சென்டர் வந்து உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியை எங்கே இருந்து ஆரம்பிப்பேன்னா அவர் முடியில இருந்து ஆரம்பிப்பேன்.
ம்
ஏன் சார் முடி ரொம்ப கொட்டின மாதிரி இருக்கு? ஏன்னா உப்பு தண்ணி நிறைய யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு.
ஆ ஆ
பிறந்த குழந்தைக்கே இந்த தண்ணியை கொடுக்கலாம் சார்,
ஆஹா! அ, அ, ஆ.
ஓகேவா? ஆனால் கொடுக்க போகிறதில்ல. பிறந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும்.
தாய்ப்பால்.
அது எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.